ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சவுத் ஆப்பிரிக்கா அணி எதிரான இரண்டாவது ஒரு நாள் போட்டி இந்திய அணி தோல்விக்கு இதுதாங்க காரணம், இவரை தான் காரணம். முதல்ல அணியிலிருந்து இவரை தூக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கவலைப்படாதீங்க, இந்த ODI சீரீஸை கண்டிப்பாக இந்திய அணி தாங்க வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் ஆஸ்திரேலிய அணி நட்சத்திர வீரர்னு சொல்லலாங்க, கேப்டன் சொல்லலாம், Ricky ponting பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா அணி எதிரான இந்தியா தோல்வி குறித்து ஓப்பனாக பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணிக்கு எப்படி சொல்கிறது ஆதரவாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Ricky ponting அவர் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, இந்திய அணி ஒரு வலுவான அணிங்க, இந்தியாவை வீழ்த்தணும்னா அந்தளவுக்கு ஈஸி கிடையாது. இரண்டாவது ஒரு நாள் போட்டி இந்திய அணி தோற்றுருக்காங்க, ஓகே தான். இருந்தாலும் அவங்க தோல்விக்கு காரணமாக நான் பவுலிங் பார்க்குறேன். பவுலிங்கில் பிரதீஷ் கிருஷ்ணா ரொம்ப எக்ஸ்பென்ஸாக இருந்திருக்காரு. சில பல பவுலிங் சேஞ்சஸ் பண்ணால் மட்டும்தான் இந்திய அணி நல்லா வெற்றி பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் விராட் கோலி அவரை பற்றி நான் சொல்லி ஆகணும். அவர் வந்து ஒரு கிரிக்கெட்டுன்னு பிறந்து வளர்ந்து வந்துட்டு இருக்காரு. ODI ஃபார்மேட்டில் அவர் தாங்க கிங்கு. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி கோலி ரோஹித் இருக்கிற வரைக்கும் அவங்க டீம் அடிச்சிக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி அடுத்த போட்டியில் சில பவுலிங் சேஞ்சஸ் பண்ணால் கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சீரீஸை இந்திய அணி தாங்க வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Ricky ponting பார்த்தீங்கன்னா தோல்விக்கு போலிங் தான் காரணம்னு சொல்லியிருக்காரு. பட் ஆனால் இந்தியா தான் மூணாவது ODI போட்டி வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா வெற்றி பெற்றதா சீரீஸ் வெற்றி பெற முடியும். இந்திய அணி சொல்கிற மாதிரி நல்ல டீமாக தாங்க இருக்குது. பட் போலிங் அவர் சொல்கிற மாதிரி சேஞ்சஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா கோலிலாம் பேக் டு பேக் 100 வச்சுருக்காருங்க. என்ன பிளேயருங்க. ருத்ராஜ் கைக்வாட் பற்றி பேசியே ஆகணுங்க. அவர் வந்து ஃபஸ்ட் கிளாஸில் பார்த்தீங்கன்னா 58 ஆவரேஜ் வச்சுருக்காரு. ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட். யாருமே ஃபஸ்ட் கிளாஸில் அவ்வளோ பெரிய ஆவரேஜ் வச்சதில்லை. நம்ம ருத்ராஜ் கைக்வாட் செம்ம பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து வச்சுருக்காரு. கண்டிப்பாக அவர் ஒரு டிசர்வ்டுங்க, 100 வச்சுருக்காரு. அதே போல் போலிங்கில் இங்கே ஹர்ஷித் ராணா ஓரளவுக்கு டீசெண்டாக போட்டார், ஹர்தீப் சிங் ஓரளவுக்கு டீசெண்டாக போட்டார். பட் பிரதீஷ் கிருஷ்ணா அவர் வந்து இன்னும் எக்ஸ்பென்சர் ரொம்ப அதிகமாக ரன்னு கொடுத்துட்டாரு. பட் அவர் மட்டும் சொல்லி பிரோஜனம் இல்லைங்க, எல்லாம் ஓவரால் கொடுத்தாங்க ரன்னு. ஆனால் இந்திய அணி மூன்றாவது ஒரு நாள் போட்டி வர 6ஆம் தேதி விளையாடுறாங்க. அந்த போட்டி இந்திய அணி கண்டிப்பாக வென்றால் மட்டும்தான் சீரீஸை ஜெயிக்க முடியும், ஒரு நாள் சீரீஸ். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம ODI சீரீஸை இழந்துட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு ஈடு கொடுக்குற விதமாக நம்ம ODI சீரீஸை வெற்றி பெற்றால் மட்டும்தான் டெஸ்ட் சீரீஸ் நம்ம தோற்றதுக்கு ஒரு நல்ல ஒரு இதுவாக இருந்திருக்கும். அடுத்து தொடர்ந்து அப்படியே T20லாம் வருதுங்க. சவுத் ஆஃப்ரிக்கா ஒரு நல்ல ஒரு லாங் சீரீஸ் வந்திருக்காங்க. அடுத்து T20 நோக்கி இந்திய அணி போவோம். அதனால் கண்டிப்பாக இந்த 6ஆம் தேதி இந்திய அணி வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம Ricky ponting பேசுனது குறித்து இந்த ODI சீரீஸை யார் வெற்றி பெறுவாங்க? இந்தியா வெற்றி பெறுமா இல்லை சவுத் ஆஃப்ரிக்கா வெற்றி பெறுமா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். அதே போல் T20 ஸ்குவாடை பார்த்துருப்பீங்க, ஹர்திக் பாண்டியா கம் பேக் கொடுத்துருக்காரு. அது குறித்து உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.